அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கிறோம். இப்போ மணி ஒரு பத்து இருக்கும். ஹஸ்பண்டு ஃபோன் போட்டு கொஞ்சம் கடைக்கு வந்து போ, மீன் வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. சரின்னு நானும் கடைக்கு போய் பார்த்தா எல்லா மீனுமே உயிரோடு இருக்குது. சீக்கிரமாக எடுத்துன்னு போய் தண்ணியில் போட்டு வைன்னு சொன்னாங்க. நைட்டு வந்து நான் க்ளீன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. நைட்டு தான் வருவாங்க. சரி, நானும் எடுத்துன்னு வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி அன்னக்கூடையில் போட்டு வச்சா எல்லா மீனும் அப்படியே துள்ளி ஓடுது, கீழே எல்லாம் எகிறுது. அப்பா, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக இந்த மீனுங்களோடையே தான் போச்சு. எப்போ பாரு எகிரி எகிரி குதித்து வந்து துள்ளி துள்ளி வந்து கீழே விழுந்துடுது. அதை துணி போட்டு பிடிச்சி எடுத்து உள்ளே விடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது எங்க எனக்கு. இது வந்து விறால் மீனா, இது ஒருத்தவங்க எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரேட் ஜாஸ்தியாக இந்த மீன். இது வந்து நானூறுரூபாய்க்கு கொடுத்தாங்களாம் கிலோ. ரெண்டு கிலோ இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ அப்போ பார்த்துக்கிட்டே இருந்தேன் மீன் ஏதாவது செத்துருக்கான்னு. மூணு மீன் செத்துடுச்சின்னு எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ரெண்டு மீன் நைட் வரைக்குமே உயிரோடவே இருந்துச்சு. நைட் பத்து கிட்ட ஆயிடுச்சு இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு. நைட் அப்படியே சாங் கேட்டுக்கிட்டு ஃபோனில் போட்டு அப்படியே வந்து மீன் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம். எனக்கு வராதா மீன் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு கேட்பீங்க. எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பமே கிடைச்சதில்லை மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு. கடையில் வாங்கும்போது அப்படியே வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா இங்கே வந்து நான்வெஜ் எது செய்கிறதா இருந்தாலும் இவர் தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. டைம் பாருங்கள், நைட் பத்தே முக்கால் ஆயிடுச்சு. சூப்பரான பாட்டு இளைய இளையராஜா சாங்கெல்லாம் போட்டு அப்படியே ச கேட்டுக்கிட்டே இருந்தோம். பாருங்கள், முள் தூண்டில் அப்படியே இருக்குது. அந்த எல்லா மீன்லேயுமே தூண்டில் அப்படியே இருக்குது. அது தான் எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. என்கிட்ட காட்டினாங்க, இங்கே பார் தூண்டில் அப்படியே இருக்குன்னு. பெரிய மீன் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் டீ போட்டு கொடுக்க சொன்னாங்கன்றதுக்காக நானும் டீ போட்டு கொடுத்துட்டேன். நைட்டில் அப்படியே டீ போட்டு குடிச்சிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது சூப்பராக இருக்கும். அதுவும் நைட் டைமில் இந்த நைன்டிஸ் பாட்டெல்லாம் கேட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடகடன்னு நான் டீ போட்டு கொடுக்குறதுக்குள்ளேயே வந்து இவர் மீன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. வீடு ஃபுல்லாக மீன் நாற்றம் தாங்க அன்றைக்கி ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் ஹாலில் வச்சுட்டேன் நான் மீன், உயிரோட வேற இருக்கா, அதோட நாற்றமே தாங்க முடியல, அப்படி இருந்துச்சு. ஹாலில் உட்காரவே முடியல ஹாலில். இந்த பாருங்கள், அது உயிரோட இருந்தாலோ இல்லை செத்து போயிட்டாலோ அதோட அது அதுலேருந்து வர்ற வாசம் வந்து அது நாற்றம்னு சொல்கிறோம். இதுவே அது சமைச்சி குழம்புல போட்டோ இல்லை ஃப்ரை பண்ணியோ சாப்பிட்டோன்னா கம கமன்னு வாசனை வருதுன்னு சொல்கிறோம். எப்படி எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாமே நாமளாக சொல்லிக்க வேண்டியது தான்.
பேசிக்கிட்டே டீயும் போட்டுட்டேன். டீ போட்டு ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்றதுக்காக முதல்ல டீ குடிச்சிடலான்னு குடிச்சிட்ருக்கோம் வந்தோம். டீ குடித்து முடிச்சிட்டு டெட்டால் போட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாமே கவரில் போட்டு பிரித்து வச்சேன். மசாலா போட்டு வைக்கலான்னு பார்த்தேன். சரி நைட் டைமில் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எதுக்கு இப்போது மசாலா போட்டு வச்சுக்கிட்டு அப்படின்னு அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலான்னு. அதுவும் சில மசாலாவும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் காலி ஆயிடுச்சு. நாளைக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தனித்தனியாக எடுத்து இது இந்த இந்த வந்து தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்கும் இது குழம்பு ப செய்கிறதுக்குன்றதுக்காக எடுத்து வச்சுட்டேன். கவரில் போட்டு எடுத்துன்னு போய் ஃப்ரீசரில் வச்சிடுறேன். நான் முதல்ல இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இல்லைன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா கவரோடு எடுக்கும்போது அந்த இந்த கரையெல்லாம் இருக்கும், ரத்த கரையெல்லாம் அதில் படிஞ்சிருக்கும். வச்சுட்டு என் பொண்ணு வந்து ஃபேஸ் மாஸ்க்கு செஞ்சு வச்சுருக்கா. அதையும் எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டேன். மறுநாள் காலையில் இந்த வீடியோ எடுத்தேன். மா மொட்டை மாடியில் போய் சரி கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரலான்றதுக்காக போனேன். பார்த்தா கிளைமேட் சூப்பராக இருக்குது. சத்தம் பாருங்கள், குருவிங்க, கிளிங்க, காக்கா எல்லா சத்தமும் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, அப்படியே ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. வெயிலும் இல்லை ஜாஸ்தியாக அவ்வளோவா. மணி ஆறு இருக்கும். அப்படியே இந்த பக்கம் மலையை பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருந்துச்சு. மலை சும்மா லைட்டாக தான் தெரிஞ்சிச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகு. இதுக்கப்புறம் என்ன, ரசிச்சுட்டே போய் அப்படியே நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான். காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இட்லி சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக வந்து இருந்துச்சு இன்றைக்கி இட்லி. மாவு அப்படியே புசு புசு புசுன்னு இருந்துச்சு. ஃபஸ்ட் ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு மசாலா எல்லாமே எடுத்து போட்டுட்டேன். அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கவே இல்லை, கடையிலேருந்து வாங்கிட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, சால்ட்டு, அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி மசாலா அது எல்லாமே போட்டு நல்லா வ மீனெல்லாம் தடவி எடுத்து வச்சுட்டேன். எல்லா மீனையும் மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கே சும்மா கம கம கமன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு செட் ஆகிற மாதிரி என்ன குழம்பு செய்யலான்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, சிம்பிளாக ரசம் வச்சிடலாம், ரசம் மீன் வறுவல் சூப்பராக இருக்கும் அப்படின்னு அதுதான் செஞ்சிட்ருக்கேன். முதல்ல எண்ணெயை போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு நசுக்கி வச்சு அதையும் எடுத்து போட்டுட்டேன். ஒரு நாலு பல் பூண்டு நசுக்கி எடுத்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் முதலையே அரைச்சி வச்சுக்கணும். இது எல்லாமே சேர்ந்து போட்டுக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன் கொஞ்சம். இப்போது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி தண்ணி எடுத்து போட்டு நமக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் சிம்பிள சிம்மில் வச்சிடுறேன்னா ரசம் எப்போவுமே சிம்மில் வச்சு தான் செய்யணும். எல்லாமே தண்ணி போட்டுட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடுறேன். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது எப்போவுமே. கொதிச்சா அது டேஸ்ட்டு வேறு மாதிரியாக ஆகிடும். கொதிக்காமல் இந்த மாதிரி நுர வருது பாருங்கள், இப்போவே ஆஃப் பண்ணிடணும் எப்போவுமே. அப்போ தான் ரசம் சூப்பராக இருக்கும். இதை இறக்கி வச்சுட்டு நான் மீன் பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன் மீன் இவ்வளோ எண்ணெய் போட்டு இப்படி செய்கிறீங்கன்னு கேட்பீங்க. இந்த மாதிரி நான் எப்போவுமே செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி பொரிக்க சொன்னாங்க. கடைங்கள்லாம் இந்த மாதிரி தான் பொரித்து எடுக்கிறாங்க, அதனால தான் டேஸ்ட்டாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நான் பொரித்து எடுத்த வ சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு மீன், செம்ம டேஸ்ட்டு. கடகடன்னு நான் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிஜமாகவே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் இது வரைக்குமே செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி செய்கிறேன். டீப் ஃப்ரை பண்ணுறேன்னா மசாலா எல்லாம் அப்படியே சூப்பராக அதில் இறங்கி இருந்துச்சு. ஒரு மணி நேரம் மசாலா போட்டு அப்படியே விட்டுட்டேன்னா ஒரு ஒன்றரை மணிக்கு சாப்பிடும்போது தான் வந்து பொரிக்கவே ஆரம்பித்தேன். பொரித்து எடுத்து பசங்களுக்கும் சாப்பிட கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ரசமும் இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரையும் இந்த மசா போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும்.
நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பார்சல் வந்து இருந்துச்சு. அதுதான் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து அத்தர் ரொம்ப பிடிக்குன்றதுக்காக போட்டு இருந்தார் ஆன்லைனில். ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்துச்சு. அவர் வந்து சின்ன வயசில் ஏதோ ஒரு சென்ட்டு அடிப்பாராம். அந்த மாதிரி இப்போ கிடைக்கிறது இல்லை அப்படின்னு எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார். இருந்தாலும் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லைன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். பசங்க சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வெறும் மீனே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends. இந்த அத்தர் தான் வாங்கியிருந்தாங்க ஆதில் காத்ரின்லேருந்து. இந்த ஸ்மெல்லும் சூப்பராக தான் இருக்குது. இருந்தாலும் அவருக்கு திருப்தி இல்லை. சின்ன வயசில் அவர் ஏதோ போட்டிருந்தாரா, அதுதான் வேணும்னு ட்ரை பண்ணுறாரு. Okay, bye friends.